ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் ஈஸியாக தக்காளி சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். குக்கர் வச்சுருக்கேன், சூடாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதில் நெய் கொஞ்சம் அரை ஸ்பூன் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதில் ஒரு சின்ன இலை, பாதி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சோம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. எண்ணெய் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் நான். தக்காளி சாதத்துக்கு நிறைய எண்ணெயெல்லாம் தேவையில்லை. எண்ணெய்னால டேஸ்ட்டு கூட போகிறதும் இல்லை, அதனால் கம்மியாகவே தேவையான அளவு சேர்த்தாலே போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கிடணும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும். தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுருவோம். அப்போ தான் தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கும். நல்லா வதங்கட்டும், மசிஞ்சு நல்லா கூட்டு மாதிரி வர அளவுக்கு ம மசியட்டும். புதினா ஒரு அஞ்சாறு இலை போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கி விடுவோம். வந்து மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன், நாலு தக்காளி. பெரிய சைஸாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். இப்போ குழம்பு பொடி, ஒரு மல்லிப்பொடியெல்லாம் கலந்த பொடி முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாய் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை சேர்த்துக்குவோம். இது ஒரு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம் அந்த மசாலா.
இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். எப்போவுமே இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்த்து கிண்டிடும்போது சீக்கிரமாக அந்த ஸ்மெல் போயிடும். இந்த கப்பில் அரிசி ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வந்து ரெண்டு மடங்கு சேர்த்துக்குவோம். இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி, வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் பொன்னி அரிசி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து மூணு மடங்கு சீரக சம்பானா ரெண்டு மடங்கு சேர்த்துக்கணும். பாசுமதி ரைஸ்னால் ஒன்றரை மடங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து உப்பு போதுமான்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் சாதத்துக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டு பத்தலைனா போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி ஊற ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். விசிலை வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வச்சுக்குவோம். எடுத்து பார்த்துக்குவோம். கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை மட்டும் தூவி விட்டுக்கிறேன். நல்லா வெந்துருச்சு, கரெக்டாக இருக்குது. பாருங்கள், தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது. கரெக்டான அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா பொழு பொழுன்னு இருக்குது, பார்த்தாலே தெரியும். தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்க அரிசி, சாப்பாட்டு அரிசியை வச்சே தான் செஞ்சேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஈஸியாக தக்காளி சாதம் செஞ்சிடலாம் டக்குன்னு. ஈஸி ஒரு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக செய்யலாம் குக்கரில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே அளவுகளோட.